கல்கி என்ன பண்ணுற?
முட்டை தோசை ஊற்றுறேன்.
யாருக்கு?
உனக்கு தான்.
ஊற்று ஊற்று. முட்டை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம்
போதும் போதுமா?
உப்பு, அப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறம் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். வந்து மிளகு ஜீரகம் வரமிளகாய் சேர்த்து வீட்லேயே நாங்கள் அரைச்சி வச்சுருப்போம். அந்த அந்த பொடி இது ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டு நல்லா கலக்கி விட்டு தோசையை ஊற்றி நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அது மேலே நம்ம முட்டை ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை அது மேலே ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டு நல்லா இந்த மாதிரி மேலே நல்லா தடவி விட்டுருங்க. எங்கேயும் எண்ணெய் நல்லா எங்கேயும் ஊற்றி விட்ருங்க. கொஞ்சம் நிறையா எண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும், சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு பக்கம் நல்லா வெந்த உடனே பெரட்டி நல்லா வேக வச்சுருங்க. பெரட்டி போட்டு எடுத்து மடித்து வச்சுட்டு தட்டில் வச்சு நல்லா கருவாட்டு குழம்பு போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். செம்மையாக இருக்கும்.